நீண்ட நாளாக சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அல்லது ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருந்த வீடு பாதியில் நின்று போயிருக்கு, அதுக்கு ஏதாவது ரீஒர்க் திரும்ப ஆரம்பிச்சு பண்ணணும் அப்படிங்கிற அமைப்புகளில் ஏதாவது முயற்சிகள் போய்கிட்டு இருக்குன்னா அதற்கு இந்த மாதம் நல்ல மாதம் நண்பர்களே. ஆமாம், இந்த சொத்து வாங்கிறது, மாற்றுறது அல்லது வீடு கட்டுறது, இந்த ப்ராசஸுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது. அப்படி உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக நடக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இம்மாதம் ஹெல்த்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். அப்போ கூடுமானம் வரையிலும் உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உணவு பழக்க வழக்கங்கள்ல நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன், இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால இதோடைய பலம் ஒரு 5லிருந்து 10% அவ்வளவுதான், அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான், அது 10% தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் 50%க்கு மேலே உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த அக்டோபர் மாத பலன்களை தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாத பலன் ஏற்கனவே சொன்னதை மாதிரி உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சு பாருங்கள். ஏன்னா பொது பலன்கிறது 5லிருந்து 10% தான். உங்கள் ஜாதக தசாபுக்தி நான் சொல்கிறதோட மேட்ச் ஆயிடுச்சுன்னா அது 50% பலமான பலனாக மாறிடும். சரிங்களா? சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். இந்த அமைப்பை பொறுத்த மட்டிலும் தனுசு ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு சில விஷயங்களில் சில நன்மைகள் கூடுதலாக நடைபெறுகின்ற மாதமாகவே அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அதில் முதல் விஷயம், நீண்ட நாளாக சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அல்லது ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருந்த வீடு பாதியில் நின்று போயிருக்கு, அதுக்கு ஏதாவது ரீஒர்க் திரும்ப ஆரம்பிச்சு பண்ணணும் அப்படிங்கிற அமைப்புகளில் ஏதாவது முயற்சிகள் போய்கிட்டு இருக்குன்னா அதற்கு இந்த மாதம் நல்ல மாதம் நண்பர்களே. ஆமாம், இந்த சொத்து வாங்கிறது, மாற்றுறது அல்லது வீடு கட்டுறது, இந்த ப்ராசஸுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது. அப்படி உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக நடக்கும், இல்லைன்னா இல்லை. அப்போது தசாபுக்தி நடந்தால் தான் நகர்வு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றம். அதே போல் இரண்டாவதாக திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதம் இந்த மாதம். அதுவும் பிடிச்ச திருமணம் கைகூடும். ஒருவேளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு லவ் கம் அரேஞ்சாக அமையலாம், அல்லது உங்களுக்கு வீட்டில் பார்க்குற பொண்ணு நல்லபடியாக பிடிச்ச ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலாம். ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்த திருமணம் கைகூடி வருகின்ற நல் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு அமைகின்றது.
அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், இது மூணுல ஏதேனும் ஒரு இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் திருமண அமைப்புகள் நன்றாக கைகூடி வரும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரவாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி உண்டு. ஆக திருமணம், அதனை தொடர்ந்தாக குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இந்த மாதம் சிறப்பானதாக உண்டு. ஏதேனும் மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கைகூடி வந்து இயல்பாக நல்ல கருத்தரிக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது ஒரு சிலருக்கு குழந்தையை பிறக்கக்கூடிய அமைப்புகள்னு இந்த மாதம் சிறப்பு மிகுந்து உண்டு. ஜாதக ரீதி 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உறுதி செய்யப்படும். இது ஒரு நல்ல மேன்மைக்கான அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு மிகுந்த அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வெளிநாடு முயற்சிகள் யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்தை வழங்குகின்ற மாதமாக அமைகின்றது. நான் சொல்றது வெளியில இருக்கிறவங்களுக்கு, வெளிமாநிலம் வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா? அப்படியே ஜாதகத்துக்கு வந்துருங்க. 8ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் உங்களுக்கு செல்லுமானால் சீரான ஓட்டம் உண்டு. சீரான ஓட்டம் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளிநாடு அமைப்புகள் அழகாக கிடைச்சிரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரி, அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எங்கு சிறப்பான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி அமைப்புகள் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா ஓகே. அந்த கருத்து வேறுபாடுகளும் குறிப்பாக பிறரால தான் ஏற்படும். சரிங்களா? அந்த அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா ஓகே, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் கணவன் மனைவி உறவு மேலோங்கும். சிறு சண்டைகளுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்துடும், அதன் பிறகு அது அன்பா மாறும். அதன் மூலம் கணவன் மனைவி உறவு நல்ல மேன்மையை பெறும். அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வந்துருங்க. 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா கணவன் மனைவி உறவு நன்றாக வலுப்பெறும், ஸ்ட்ராங்கா. சரிங்களா? இந்த மாதம் அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக இந்த மாதம் நிறைய பொருட்சேர்க்கைகள் செய்யக்கூடிய மாதம். ஒரு டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜு வாங்குறது, நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறது, இந்த பொருட்சேர்க்கைகள் சம்பந்தமாக நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. ஆக உங்க ஜாதக அமைப்பின்படியும் 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக நற்பலன்களினுடைய அளவு, அந்த பொருட்சேர்க்கையினுடைய அளவு பலமாக கிடைக்கும். அப்ப நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். பொருட்சேர்க்கைகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக நீண்ட நாட்களாக இந்த கடன் தொந்தரவுல ஏதேனும் மாட்டி சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கடன் தொந்தரவுகள் சற்றே குறையக்கூடிய மாதம். தீருமாங்கிறது உங்க முழு ஜாதகம் பார்க்கணும். ஆனா உறுதியாக குறையும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. தசாபுக்தி அமைப்பின்படியும் 5ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுது அப்படின்னு சொன்னா உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் அப்படியே டிக்ரீஸ் ஆகும், குறைகின்ற வண்ணத்துல காணப்படும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஆக இதெல்லாம் நன்மை. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இந்த ப்ரெடிக்ஷன்லாம் இந்த மாதம் நன்மையான முறையில் அமைகின்றது. ஒரு 2-3 இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களும் உண்டு. அது எங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புல விளையாட்டுத்தனம் அதிகமாயிரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சுட்டித்தனமாகி விளையாட்டுத்தனமாக ஆயிரும். அதனால தனுசு ராசிக்காரர்கள், அதாவது இந்த குழந்தைகள், தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகள் கொஞ்சம் படிப்புல வீக் ஆவாங்க, விளையாட்டுல சுட்டி ஆயிடுவாங்க. அப்போ அவங்க அவர்கள் பால் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அப்படியே 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ நடக்குதுன்னா உறுதியாக பிள்ளைங்க டீவியேட் ஆகிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இம்மாதம் ஹெல்த்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். அப்போ கூடுமானம் வரையிலும் உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உணவு பழக்க வழக்கங்கள்ல நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கவனம் தேவை. சரிங்களா? அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லா விஷயத்துக்கும் ஓகே, ஆனால் பெரிதான வருமான ஓட்டம் கிடையாது. அதே போல பெரிதா முதலீடு போட்டீங்கன்னா அதை திரும்ப எடுக்கவும் முடியாது. அப்போ கூடுமானம் வரையிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அளவுக்கு அதிகமான பெரிய முதலீடுகளை உள்வைப்பது இக்காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. அப்படி வைப்பதை தவிர்த்தே தீரணும். இல்லைன்னா அது விரயமாயிரும், போட்டது வராது, அவ்வளவுதான். ஏன்னா இந்த மாதம் செலவுகள் அதிகம், பெரிய வருமானத்திற்கான அமைப்பு இல்லை. அதனால இருக்கிறத வச்சுட்டு வண்டியை ஓட்டுறது நல்லதே தவிர வழக்கமான முதலீடுகளை, தொழிலை நகர்த்துவதற்கான முதலீடுகளை மட்டுமே நீங்கள் செய்யணுமே தவிர அதை மேம்படுத்துவதற்கான முதலீடுகளை ஒருவேளை மாதத்தில் செய்வீர்கள் ஆனால் முதலீடு விரயமாகி அதனால் பொருளாதார நெருக்கடிகளோ அதிக விரயங்களோ ஏற்படும் அமைப்பு உண்டு. பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்க ஜாதகப்படியே 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியா விரயங்கள் அதிகரிக்கும், நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த உடல்நிலை அமைப்புகளிலும் படிப்பு சார்ந்த அமைப்புகளிலும் தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிற அமைப்புகளிலும் இந்த 4 அமைப்புகளிலும் கவனமாக இருந்துக்கிடணும். கூடுதலாக உங்கள் தாயாரினுடைய உடல்நிலையிலையும் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். தசாபுக்தி அடிப்படையில் 4ல ஒரு பாவகிரகம் அமர்ந்து தசாபுக்தி நடத்தினாலோ அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலோ தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனமாக தனுசு ராசி நேயர்கள் இம்மாதத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்க, என்ன பரிகாரம் பண்ணலாம்? இப்போ சொன்ன இடங்கள்லாம் கவனமாக இருந்துக்கிடணும், அகலக்கால் வைக்காம, அதுதான் பரிகாரம். இருந்தாலும் தெய்வ வழிபாடுகளின் அடிப்படையில் துர்க்கை அம்பாள், இறைவி துர்க்கை அம்பாளை வழிபாடு செய்வது தலை சிறந்த மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.